அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் நாடி இருந்தால் அவன் உலகத்திலே அந்த அடியார்களுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து அதற்கு பின்னால் அந்த மக்கள் பாவத்தையே நினைத்து பார்க்காத அளவுக்கு அவர்களை தண்டிருக்கலாம் தண்டித்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை பார்த்து ஏவுகின்றான், இந்த பிரபஞ்சத்திலே நடைபெறக்கூடிய விடயங்களை பார்த்து சிந்தித்து படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நபியை பார்த்து கூறுகின்றான், நபியே சொல்லுங்கள், உந்துரு, நீங்கள் வானத்தையும் பூமியையும் பார்த்து படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இறை விசுவாசிகளை பொறுத்தவரையிலே, முஃமின்களை பொறுத்தவரையிலே அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்த்து அவர்கள் படிப்பினை பெறுவார்கள், சிந்தனை அடைவார்கள். அல் குர்ஆன் கூறுகின்றது, வஹாதா சிராத்து ரப்பிக முஸ்தகீமா, நேரானதாக இருக்க இதுவே உமது இரட்சகனுடைய வழியாகும் என்று அல்லாஹுடைய வழிமுறையை, இஸ்லாத்தை பற்றி அல் குர்ஆன் கோடிட்டு காட்டுக்கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே ஏற்படக்கூடிய துன்பங்கள் துயரங்களின் போது ஒரு அடியான் உறுதி கொள்வான், இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை உயர்த்துவதற்காக, மனிதர்களை பரீட்சித்து அவர்களை மகிமைப்படுத்துவதற்காக ஒரு சோதனையாகத்தான் இந்த துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்கின்றான். இவ்வாறான நிலைமைகளிலே அடியார்கள் நல்ல வணக்கங்களை கொண்டு தங்களை அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை வணங்குவதன் மூலமாக தங்களை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகின்றது. நிச்சயமாக நாம் பயத்தின் மூலமாக, பசியின் மூலமாக, பழங்களிலே குறைவை ஏற்படுத்துவதனூடாக, உயிர்கள் மறிக்கச் செய்வதனூடாக, சொத்துக்களிலே குறைவு ஏற்படுவதன் மூலமாக உங்களை சோதிப்போம் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான். இவ்வாறான சோதனைகளிலே பொறுமையாக இருக்கக்கூடியவர்களை பற்றி கூறுகின்ற போது கூறுகின்றான், வபஷ்ஷிரிஸ் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். இவ்வாறான சோதனைகள் ஏற்படுகின்ற போது மூமின்கள் என்ன சொல்வார்கள்? இதா அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபத்துன், அவர்களுக்கு சோதனை ஏற்பட்டால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்கே அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அல்லாஹ்விடத்திலே மீள இருக்கின்றோம் என்று அல்லாஹ்விடத்திலே மரம் சாட்டி அவர்கள் மீண்டு விடுவார்கள். இவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள், அவர்கள் மீது சாந்தி, அல்லாஹ்வுடைய கருணை உண்டாகும் என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிக்கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறாக உலகத்தில் ஏற்படக்கூடியவைகள் அனைத்தும் அல்லாஹுடைய கலா கதர், அவனுடைய விதியிலே ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு விடயம் என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். எனவே உலகத்திலே இவ்வாறு நமக்கு சோதனைகள் ஏற்பட்டு ஏதாவது துன்பங்கள், துயரங்கள், அழிவுகள் ஏற்பட்டு விட்டதென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அழிவுக்கு பிரதிபகாரமாக வேறொரு நல்ல விடயத்தை அல்லாஹ் நமக்கு பிரதியுபகாரமாக ஆக்கி வைப்பான் என்று நாம் விசுவாசம் கொள்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் துன்பங்கள் துயரங்கள் எதுவானாலும் உலகத்திலே ஏற்படுகின்றது. எனவே அல்லாஹுடைய இந்த கலா கதிரை விதியை ஒருவன் ஈமான் கொள்வான் என்றால் அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ் நேர்வழி காட்டுவான். இந்த திருக்குர்ஆன் வசனத்துக்கு இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறும்போது கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுக்கு துன்பம் துயரங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு விட்டதென்றால் அவன் அறிந்து கொள்வான், இது அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அல்லாஹுடைய விதியிலே ஒரு விடயம் ஏற்பட்டு விட்டது என்று அதை அல்லாஹ்வின் மீது பரம் சாட்டி பொறுமையாக அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து அந்த கலா கதிருக்கு அவன் சரணாகதி அடைந்து விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது உள்ளத்தை நேர்வழிப்படுத்துவான். அவனிட அவனுக்கு தப்பி போனவைகளுக்கு பிரதி உபகாரமாக நல்லவைகளை அல்லாஹ் கொடுப்பான். அதே போன்று அவன் உறுதியாக உள்ளத்திலே அவன் ஈமான் விசுவாசம் கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே ஒன்றை பறித்து விட்டான் என்றால் அதை போன்றதொன்றை அல்லது அதனை விட சிறப்பானதொன்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீட்டி தருவான் என்று அவன் விசுவாசம் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், ஒரு மோமினை பொறுத்தவரையிலே உலகத்திலே நடைபெறக்கூடிய மாற்றங்களின் மூலமாக, உலகத்திலே நடைபெறக்கூடிய பல காலமாற்ற நிகழ்வுகளின் ஊடாக அவன் நன்மை கொடுக்கப்படக்கூடியவனாக, கூலி கொடுக்கப்படக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். ஒன்று, அவன் சந்தோஷமாக இருக்கின்ற போது நன்றி உள்ளவனாக இருப்பான், அல்லது துன்பங்கள் துயரங்கள் வரும்போது பொறுமை காத்து அவன் பொறுமையாக இருப்பான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அவனுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் தப்பி போகும் என்றால் பேரழிவின் மூலமாக அல்லது துன்பத்தின் மூலமாக அவன் அடைய வேண்டிய நன்மைகளை இழப்பான் என்று சொன்னால், அவன் அல்லாஹ்வின் மீது பரம் சாட்டி பொறுமையை காப்பான் என்று சொன்னால் அதுவும் அவனுக்கு நன்மையாகத்தான் அமையும் என்ற கருத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். ஒரு மோமினுடைய விடயங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்கிறது, நுட்பமாக இருக்கிறது. அவனுடைய அனைத்து விடயங்களும் நன்மையாகத்தான் நல்லதாகத்தான் இருக்கின்றது. இது முஃமினை தவிர வேறு யாருக்கும் கிடைக்க மாட்டாது. அந்த முஃமினுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு விட்டதென்றால், அதாவது ஒரு நன்மை ஏற்பட்டு விட்டதென்றால் அவன் மகிழ்ச்சியாக சந்தோஷத்துடன் அதை ஏற்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருப்பான். அதே நேரத்திலே அவனுக்கு துன்பங்கள் ஏற்பட்டு விட்டதென்றால் பொறுமை காத்து அவன் பொறுமையாக இருப்பான். அதுவும் அவனுக்கு நன்மையாகத்தான் இருக்கும் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய ஞானம், இந்த அல்லாஹுடைய நிர்வாகம், அவனது கருணை அடியார்கள் மீது எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹின் மீது நாம் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். சோதனை ஏற்பட்டாலும் இதிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாப்பான். சந்தோஷம் எனக்கு ஏற்பட்டாலும் இதனை எனக்கு இம்மை மறுமைக்கு பொருத்தமானதாக அல்லாஹ் மாற்றி தருவான் என்ற அல்லாஹுவை பற்றி ஒரு நல்லெண்ணம் ஒரு அடியானுடைய உள்ளத்திலே குடிகொள்ள வேண்டும். இது ஒரு அடிப்படை விடயமாக இருக்கிறது. உண்மையிலே நாம் இருக்கக்கூடிய இந்த சோதனையான காலத்திலே, இந்த இக்கட்டான நிலையிலே, இந்த அசாதாரண சூழ்நிலையிலிருந்து விமோசனம் பெற வேண்டும் என்றால் நாம் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொள்வதுதான் மிகவும் அடிப்படையான மூலதனமாக முதன்மை மிக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அல்லாஹ் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த இக்கட்டான நிலையிலிருந்து எங்களை கடத்தாட்டுவான், இந்த துன்பத்திலிருந்து எங்களை போக்குவான், விமோசனம் தருவான் என்ற நல்லெண்ணத்தை நாம் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸில் குதிசிலே கூறுகின்ற போது கூறுகின்றான், அன இந்த வன்னி அப்தி பி, எனது அடியான் என்னை பற்றி எண்ணம் கொள்கின்ற போது, என்னை பற்றி நினைக்கின்ற போது நான் அவனிடத்திலே இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே படைத்தவன் நாம் எதனை எண்ணுகின்றோம் என்று காத்துக் கொண்டிருக்கின்றான். எனவே நாம் அவனை பற்றி நல்லெண்ணம் கொள்வோம். அவன் விமோசனம் தருவான், பாதுகாப்பு தருவான், நன்மைகளை தருவான் என்ற நல்லெண்ணத்தை நமது அடிமனதிலே ஆழமாக நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் மீது நாம் அனைத்தையும் முழுமாக முழுமையாக பரம் சாட்டி முழுமையாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அனைத்து கர்மங்களையும் அவனிடத்திலே நாம் பரம் சாட்ட வேண்டும். எனவே நம்மை சூழ்ந்துள்ள இந்த இருள் மேகங்கள் நீள நீங்க வேண்டும் என்றால், அந்த இருள் மேகம் எல்லாம் நம்மை விட்டு பறந்து செல்ல வேண்டும் என்றால் அதற்கு முழுமையான சக்தியுள்ளவன் அல்லாஹ்வாகத்தான் இருக்கின்றான். எவன் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கின்றார்களோ அல்லாஹ்வே அவனுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. இமாம் அல் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறும்போது கூறுகின்றார்கள், ஒரு அடியான் அவனது கர்மங்களை அல்லாஹின் மீது பரம் சாட்டி விட்டான் என்றால், பொறுப்பு சாட்டி விட்டான் என்றால் அவனுக்கு எந்த கவலையுமே தேவையில்லை, அல்லாஹ்வே அவனுக்கு போதுமானவனாக இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, அதற்குரிய காரண கர்த்தாக்களை, என்னென்ன காரணங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஈடுபட வேண்டுமோ, மார்க்கம் எவைகளையெல்லாம் நமக்கு ஏவி இருக்கின்றதோ அந்த காரணங்களையும் செய்து அல்லாஹ் மீது பரம் சாட்டி விட்டான் என்று சொன்னால், அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டி விட்டான் என்றால் அல்லாஹ்வே அவனுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் என்று இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இறை விசுவாசிகளே, நீங்கள் எச்சரிக்கையுடன் நீங்கள் அந்த விடயங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு போதனை கூறிக்கொண்டே இருக்கிறது. தவக்குள் வைக்கின்ற போது அதற்குரிய காரணங்களையும் நாம் செய்து அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய பண்புள்ளவர்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் புனித இஸ்லாமிய மார்க்கத்தின் நோக்கங்களில் ஒன்றுதான் தது சுய பாதுகாப்பை இஸ்லாம் உறுதி செய்கின்றது. ஒவ்வொருவரும் தன்னைத்தானே பாதுகாத்துக் தனக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும், எல்லா விதமான தொற்று நோய்களை விட்டும், எல்லா விதமான விபரீதங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகின்றது. இஸ்லாத்துடைய அடிப்படை நோக்கங்களில் இதுவும் ஒன்றாக இருப்பதை காணலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொழுநோயை பற்றி கூறுகின்ற போது சிங்கத்திடமிருந்து எவ்வாறு பயந்து விரண்டோடுவாயோ அதே போன்று தொழுநோயை விட்டும் நீ விரண்டோடுவாயாக என்று நபி அவர்கள் நமக்கு போதனை புரிகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே அனைவர்களும் வீடுகளிலே அமர்ந்திருக்க வேண்டும், வீடுகளிலே தங்கி இருக்க வேண்டும் என்ற இந்த சட்டம், இந்த நாட்டு சட்டத்தின் முடிவை நாம் எடுத்து பார்ப்போம் என்றால், ஒரு மனிதனுக்கு ஆபத்துக்கள் விபரீதங்கள் வருகின்ற போது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அந்த விபரீதங்களிலிருந்து தன்னை முழுமையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் முயற்சிகள் செய்வது அவனுடைய கடமையாக இருக்கிறது. அந்த வகையிலே வீடுகளிலே நாம் தரித்திருப்பது என்பது ஒரு அழகிய முடிவாக இருப்பதை காணலாம். ஒரு அதாவது ஒரு எறும்பை பற்றி அல் குர்ஆன் கூறுகின்ற போது அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், யா ஐயுஹன் நம்லு, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது படையும் பயணிக்கின்ற அந்த பாதையிலே இருக்கின்ற ஒரு எறும்பு தங்களது உறவினர்களான நண்பர்களான அந்த எறும்புக்கு கட்டளையிடுகின்றது, நீங்கள் உங்களுடைய வீடுகளாக புற்றுக்குள் நுழைந்து விடுங்கள், சுலைமானுடைய படை அறியாதவர்களாக உங்களை மிதித்து விடலாம் என்று, இதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக நீங்கள் உங்களது பொந்துகளிலே நுழைந்து கொள்ளுங்கள் என்று எறும்பு தனது சகாக்களுக்கு கட்டளையிட்டதை, எறும்பு தனது பொந்துக்குள் புகுந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற விடயத்தை அல் குர்ஆன் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறான நிலையிலே நாம் அடைப்பட்டு வீடுகளிலே இருக்கின்ற போது ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே, இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே அவனுடைய இந்த நேரங்களை பொழுதுகளை நல்ல முறையிலே பயனுள்ள விடயங்களிலே அவன் நேரங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று தனது குடும்பத்தினர்கள், தனக்கு கீழால் பொறுப்பில் உள்ளவர்களையும் நன்மை செய்யுமாறு ஏவ வேண்டும். அவர்கள் சிரமத்தின் காரணமாக அல்லது இன்னொரு என்ன பல காரணத்தின் காரணமாக அவர்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனூடாக அவர்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய கிடைக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியார்கள் செய்யக்கூடிய அவர்களால் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த கலப்பற்ற வணக்கங்களுக்கு முழுமையான கூலிகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மதீனா வாசிகளை பற்றி கூறுகின்ற போது கூறுகின்றார்கள், மதீனாவிலே ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள், அவர்கள் நீங்கள் செல்லுமிடமெல்லாம் நீங்கள் பயணிக்கும் பயணங்களிலெல்லாம் உங்களுடனே சேர்ந்து வருவார்கள். ஆனால் அவர்கள் எங்கே என்று நபி அவர்கள் கேட்ட போது சஹாபாக்கள் கூறினார்கள், வஹும் பில் மதீனா, இப்போது மதீனாவிலே இருக்கிறார்கள். அப்போது நபி அவர்கள் கூறினார்கள், ஹபஸஹுமுல் உதுரு, அவர்களுக்கு வர முடியாத அந்த சங்கட நிலையின் காரணமாக அவர்களுக்கு வர முடியாது என்று அந்த சங்கடத்தை கோடிட்டு காட்டுகின்றார்கள். இதே போன்று நமக்கும் நமக்கு சங்கடங் சங்கடத்தின் மூலமாக நிர்பந்தத்தின் மூலமாக சில விடயங்கள் தப்பி போகும் என்றால் அதற்கு கூலி தருவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நாம் அல்லாஹுக்கு முன்னால் நமது அடிமைத்துவத்தை பரம் சாட்டி அல்லாஹுக்கு முன்னால் நாம் மீண்டு வர வேண்டிய கடமைப்பாட்டுடன் இருக்கின்றோம். நாம் எல்லாம் பலவீ நமது பலவீனங்களை தெளிவாக அல்லாஹுக்கு முன்னால் வெளிப்படுத்த வேண்டும். யா அல்லாஹ், எங்களுக்கு இயலாத விடயம், நீதான் சக்தி உள்ளவன் என்பதை நாம் நேரடியாக நாம் வெளிப்படுத்தி அல்லாஹுவிடத்திலே இந்த சோதனையிலிருந்து விமோசனத்தை தருமாறு அல்லாஹ்விடத்திலே நாம் இறைஞ்ச வேண்டும். சோதனைகள் வருவதென்பது நாம் அல்லாஹ்விடத்திலே மீண்டு வர வேண்டும். அல்லாஹ்விடத்திலே மீண்டு வந்து அவனுடைய அடிமை அவனுக்கு முன்னால் அடிமைத்துவத்தை பரம் சாட்ட வேண்டும் என்றுதான் அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் பிரார்த்தனை என்பது நிலைமைகளை மாற்றக்கூடிய திறவுகோலாக இருக்கின்றது. நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலையை ஒரு நல்ல நிலைக்கு மாற்றக்கூடியதாக பிரார்த்தனை என்ற ஆயுதம் இருக்கிறது. எனவே அவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று தர்மம் செய்வதென்பது, அல்லாஹுக்காக சதக்கா கொடுப்பதென்பது படைத்தவனுடைய அல்லாஹுடைய கோபத்தை நீக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனூடாக அல்லாஹ் நிறைய நன்மைகளை தருவதற்கும் நமது பாவங்களை மன்னிப்பதற்கும் நமது துயரங்களை நீக்குவதற்கும் அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். எனவே பிரார்த்தனை புரிய வேண்டும், முடியுமான அளவுக்கு தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் செய்யக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற போது அவர்கள் உலகத்திலும் மறுமையிலும் அபயம் பெற்றவர்களாக, பாதுகாப்பு பெற்றவர்களாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கின்றது. அதே போன்று நாம் அதிகம் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக இஸ்திக்பார் செய்ய வேண்டும். இந்த இஸ்திக்பார் தௌபாவின் மூலமாக நமது சோதனைகள் நீங்குவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமையும். நபி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், இரண்டு விடயங்கள் இருக்கின்ற போது அல்லாஹ் ஒரு அடியானை சோதனைக்குட்படுத்த மாட்டான். ஒன்று நபி அவர்கள் இருக்கின்ற போது, அடுத்ததாக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அடியார்களை சோதிக்க மாட்டான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்பார் செய்து நல்ல வணக்கங்களை அதிகமாக நாம் வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். அவ்வாறு நமது வாழ்விலே நல்ல செயல்கள் அதிகரிக்கும் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இக்கட்டான நிலையிலிருந்து விமோசனம் பெறுவதற்கான வழிவகைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பாதைகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விட்டன. நாம் சோதனைக்கு கடுமையாக ஆளாகிவிட்டோம். எனவே அடியார்கள் அல்லாஹ்வின் மீது நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே நாம் அடிக்கடி நமது இயலாமையை வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் அடியார்கள் தங்களது விரக்தியை பார்த்து படைத்தவன் அல்லாஹ் சிரிக்கின்றான் என்று நபி அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சிரிப்பானா என்று கேட்ட போது அவர்கள் ஆஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஆம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிரிக்கின்றான். எனவே நன்மையின் பக்கம் சிரிக்கக்கூடிய அல்லாஹ் நம்மை ஒட்டுமொத்தமாக அழிக்க மாட்டான் என்று நபி அவர்கள் கூறிய செய்தியை அஹ்மத் என்ற கிரந்தத்திலே பார்க்கலாம். எனவே அன்பார்ந்தவர்களே, நமக்கு மேலால் உள்ள இந்த இருள் மேகங்கள் எல்லாம் வெளிப்பட்டு அல்லாஹு அல்லாஹ் நமக்கு விடுதலையை தந்து விட்டான் என்றால் அடியார்கள் அல்லாஹை புகழ வேண்டும், அடியார்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹின் மீது மீண்டு அடிக்கடி புகழ்ந்து நன்றியுடையவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்கள் என்னென்ன பாவமான காரியங்களை செய்து வந்தார்களோ அவைகளை ஒட்டுமொத்தமாக விட்டுவிட்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல வணக்கங்களை செலுத்தக்கூடியவர்களாக தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வை விட்டு விரண்டோடுவதற்கு நமக்கு வேறு ஒரு இடமும் கிடையாது. எனவே அல்லாஹ்வின் பக்கம்தான் மீள வேண்டும். எனவே அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய பொருத்தத்தை தேட வேண்டும். அவ்வாறு அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு பொருத்தத்தை தேடக்கூடியவர்களாக இருப்போம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமிகளிலிருந்து அவனது அருள் மழைகளை பொழிந்து நம்மை பாதுகாப்பதற்கும் அவனது அருள்களை கொண்டு நம்மை சூழ்ந்து கொள்வதற்கும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் பக்கம் மீள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஆதமுடைய மக்கள் அல்லாஹுடைய அல்லாஹுக்கு முன்னால், இந்த வானம் பூமிகளுக்கு முன்னால் மிகவும் ஒரு அற்பமான படைப்பு என்பதை மறந்து தனது திறமைகளையும் தனது செல்வாக்குகளையும் செல்வாக்குகளினால் இந்த மனிதன் ஏமாந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹுடைய படைப்புகளை மறந்து எனக்கு வல்லமை இருக்கிறது, எனக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறது, எனது எனது ஆற்றல்களின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு அல்லாஹுடைய படைப்பை மறந்து ஏமாந்தவனாக இருக்கின்றான். அப்பேற்பட்ட மனிதனுக்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான அத்தாட்சிகளை அனுப்பி, மனிதா, நீ அல்லாஹுடைய சக்திக்கு முன்னால் ஏறு ஒரு நுட்ப ஒரு அணுவுக்கும் நீ சமமாக மாட்டாய். எனவே உனது ரப்பை பற்றி சிந்தித்து படிப்பினை பெற்று மீள்வாயாக என்பதற்காகத்தான் இவ்வாறான சோதனைகளை கொடுக்கின்றான். எனவே இவ்வாறான சோதனையான காலங்களே புத்தி உள்ளவர்கள் புத்தி உள்ளவர்கள் சிந்திக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய குறைகளை தனது தவறுகளை எண்ணி அவர்கள் தவறை விட்டு மீண்டு அல்லாஹுக்கு முன்னால் தனது தேவையையும் தனது இயலாமையையும் அவர்கள் பரம் சாட்டுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மீட்டிக் கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் பால் நமது தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வோம். அதிகமாக அல் குர்ஆனை ஓதுவோம், நபியுடைய போதனைகளை வாசிப்போம், மார்க்கத்தை வாழ்க்கையிலே நாம் முழுமையாக பற்றி பிடிப்போம். எனவே அல்லாஹ் இவ்வாறான இக்கட்டான நிலையிலிருந்து விமோசனத்தையும் பாதுகாப்பையும் தருவதற்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான் என்று முதலாவது ஹுத்துபாவை முடித்துக் கொண்ட இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்துபாவிலே அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்துவிட்டு கூறினார்கள், அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துன்பங்களுக்கு பின்னால் மகிழ்ச்சியை தர காத்து கொண்டிருக்கின்றான். நாம் எதிர்நோக்கக்கூடிய ஒரு மகிமை மிக்க மாதம் அதனுடைய வாயில்களை திறக்க காத்து கொண்டிருக்கிறது. வானத்திலே ரமலானுடைய பிறைகள் தென்பட்டு விட்டதென்றால் நம்பிக்கை காற்று முஸ்லிம்களை பார்த்து வீசிக் கொண்டிருக்கும். முஸ்லிம்களுடைய உள்ளமெல்லாம் நற்செய்திகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய உள்ளமெல்லாம் அல்லாஹுக்கு வணக்கங்கள் செய்து அல்லாஹ் முன்னால் அடிமைத்துவத்தை சமர்ப்பித்து அவனது அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக் கொள்வதற்கான பொன்னான காலம் ரமலான் வந்திருக்கின்றது என்பதை அவர்களுடைய உள்ளத்திலே நாம் நேரடியாக காணலாம். எனவே சங்கை மீது சங்கை மிகு மாதம் ரமலான் நம்மை எதிர் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திலேதான் நபி அவர்களை தூதராக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அல் குர்ஆனையும் இந்த மாதத்திலே தான் இறக்கி வைத்தான். வானத்துடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகின்றன. சுவர்க்க வாயில்கள், அதாவது நரக வாயில்கள் எல்லாம் மூடப்படுகின்றன. இந்த மாதத்திலே ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். அதனுடைய பகல் வேளைகள் எல்லாம் மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அவைகளுடைய இரவு வேளைகள் எல்லாம் அருள் புரியப்பட்ட காலமாக இருக்கிறது. அந்த இரவுகளிலே ஒரு இரவு லைலத்துல் கத்ரி என்ற இரவு. அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறப்புக்குரிய இரவு. அந்த இரவிலே யார் நின்று வணங்குகிறார்களோ, அந்த ரமலானின் பகலிலே யார் நோன்பு நோக்கின்றார்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நாம் இந்த மாதத்தை வரவேற்பதென்றால் நாம் அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை புகழ வேண்டும். இந்த மாதத்தை அடைந்து நன்மைகள் செய்வதற்கு நாம் உள்ளத்தால் உறுதி பூண வேண்டும். நன்மைகளை அதிக அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓத வேண்டும். இந்த ரமலானை அடைந்து ரமலானிலே நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக போட்டி போட வேண்டும் என்ற இது போன்ற நல்லெண்ணங்களை நமது உள்ளங்களிலே வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த அசாதாரண சூழ்நிலையிலே விமோசனம் பெறுவதற்கு அல்லாஹின் மீது நாம் நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் இதிலிருந்து விமோசனத்தை தருவான், எம்மை பாதுகாப்பான், நோய் நொம்பலங்களை விட்டு பாதுகாப்பான் என்று அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டு அவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து வரக்கூடிய ரமலானை அடைந்து அதிலே பல நன்மைகள் செய்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்.